அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பிரபஞ்ச விதிப்படி ஆகட்டும் ஆன்மீக ரீதியாகட்டும் இது அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புகள் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நம்முடைய பாவங்களை மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் பாவங்களையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகாபரணி தீபம் ஏற்றும் கூடிய நாளை இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்து பிரபஞ்ச ஈர்ப்பு விதிப்படி பார்க்கும்போது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பனிரெண்டு பரி பனிரெண்டு அப்படிங்கிற சேர்க்கை வந்து இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது தேதியிலையும் பன்னிரெண்டு மாதத்திலையும் பன்னிரெண்டு அப்படின்னு வந்து அமைஞ்சிருக்குது. பிரபஞ்ச விதிப்படி ஒரு நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ திரும்ப திரும்ப பார்க்கும்போதும் வரும்போதும் அதை வந்து ஏஞ்சல் டே, மேஜிக் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை தான் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குதுங்க. அது எப்படி இங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதியானது பன்னிரெண்டு, இதனுடைய கூட்டுத்தொகை மூணு அப்படின்னு கிடைக்குது. அடுத்து இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை ஆறு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இது கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை நாள். வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள், குபேரருக்கு உரிய நாள். குரு பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று. அது இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் மாதத்தினுடைய கூட்டுத்தொகையிலையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்ம சேனல்ல இன்று மகாபரணி தீபம் இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு பொருளை சேர்த்து குளிக்க அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட முறையில தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியும் வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க மாலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி அந்த மாதிரி வந்து குளிச்சுடுங்க. சூழ்நிலை காரணமாக குளிக்க முடியலைங்கும் போது அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிட்டு முகம் கை கால் கழுவிட்டு தலையில வந்து தெளிச்சுக்கோங்க. அதே போல் ஒன் டூ ஒன் டூ சேர்க்கை இருக்கிறதுனால நம்மளுடைய நிறைவேறாத பன்னிரெண்டு விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக அற்புதமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் குறித்தும் நேற்று மதியம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக இது வரைக்கும் நிறைவேறலன்னு நீங்கள் கைவிட்ட பன்னிரெண்டு விருப்பங்களுமே வந்துட்டு நிறைவேறும். இந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் பண கஷ்டம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், மேலும் தொழில் வியாபாரம் செய்கிறவங்க நல்ல ஒரு லாபம் பார்க்கணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், பிஸ்னஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பயன்படுத்திக்கக்கூடிய அற்புதமான முறை தான். மேலும் இந்த மெத்தடை செய்யறதுக்கு ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பாகுபாடு கிடையாது, யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போல் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி யாரும் அசைவம் வந்து செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த போல காரணங்களால் நம்ம அற்புதமான சேர்க்கை கொண்ட இந்த நாளை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது திரும்ப இது மாதிரி சேர்க்கை அமையிறது அப்படிங்கிறது எப்போன்னே தெரியாது. அதனால யாரும் இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் இதை வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள்ல இருந்து அது பதிமூணாவது நிமிடமாக வந்து நிற்கும் இல்லையா, அந்த இடைப்பட்ட ஒரு நிமிஷத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாம். அந்த ஒரு நிமிஷத்தில் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி செய்யலாம். இதையும் வந்துட்டு எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இந்த மெத்தடை வந்துட்டு செஞ்சுருங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். உங்களுக்கு வீட்லேயும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், அதே சமயத்தில் தொழில் செய்யும் இடத்துலையும் நல்ல ஒரு வருமானம் வரணும், பிஸ்னஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறத நீங்கள் ரெண்டு விதமாக செஞ்சு வீட்டுக்கு ஒன்று, வேலை செய்கிற இடத்துக்கு ஒன்றுன்னு பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே சின்னதாக தொழில் ஆரம்பித்து செஞ்சிட்ருப்பாங்க. அதாவது கேட்ரிங், டெய்லரிங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இந்த தட்டு வந்து சில்வர், பிளாஸ்டிக், பீங்கான், மண் தட்டு இது மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிரியாத மாதிரி ஒரு பிரியாணி இலை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில எழுதுவதற்கு நமக்கு blue colour, red colour, green கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சத்தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். இன்னைக்கு கரெக்டாக வியாழக்கிழமையாகவும் இருக்குது. குரு பகவானுக்கு உகந்த எண்ணானது தேதியிலையும் மாதத்துலேயும் வரக்கூடிய கூட்டுத்தொகையில் அமைஞ்சிருக்குது. அதனால் நம்ம இதை வந்துட்டு பயன்படுத்துறது விசேஷம். இது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளையை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டை பொடி இப்போ கடைகளில் வந்து கிடைக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் வீட்டில் அந்த மாதிரி பொடி இல்லைங்கும் போது சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை நீங்கள் பவுடர் மாதிரி நல்லா இடிக்கல்லில் கொட்டியோ மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சோ இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து அந்த மஞ்சத்தூள் மேலேயே வந்துட்டு போட்டுருங்க. இப்போ இந்த ரெண்டு பொடியும் நல்லா வந்துட்டு உங்களுடைய விரலால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தரையில் வச்சு இந்த தட்டை தட்டுனீங்க அப்படிங்கும்போது அது நல்லா ஈவனாக அந்த பிளேட்டில் வந்து நல்லா படிஞ்ச மாதிரி ஆகிடும். அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரால், இது வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம், இந்த விரலால் இந்த மஞ்சத்தூளும் பட்டையும் கலந்த இந்த மிக்ஸில் நீங்கள் வந்துட்டு ஒன் டூ ஒன் டூ, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு அப்படிங்கிறத வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இந்த பிரியாணி இலையில உங்களுடைய முழு பேரையும் எழுதுங்க. வித் இனிஷியலோட வந்துட்டு எழுதுங்க. கீழே வந்து டேட் ஆஃப் பர்த், அதாவது நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையும் வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்துட்டு one two one two magic begin now அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இந்த இலையினுடைய பின்புறம் திருப்பி செல்வ செழிப்பு உண்டாகணும், பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கோரிக்கையை வந்து எழுதுங்க. தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும், செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும், இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை இந்த தட்டு மேலேயே வச்சிருங்க. இது உங்களுடைய ரெண்டு கையிலையும் எடுத்து வச்சுட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்க. I am a money magnet அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா ஐ அட்ராக்ட் மோர் மணி அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்க. நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணத்தை அதிக அளவு ஈர்க்கிறேன், பணம் என்னை அதிகம் தேடி வருகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்க. அதன் பிறகு இந்த தட்டை பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே கொண்டு போயிட்டு வச்சுடுங்க. இல்லைன்னா வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் இருக்குது இல்லையா, அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு எட்டு மணி ஒன்பது மணி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் பரணி தீபமும் வந்து ஏற்றி இருப்பீங்க. அந்த சமயத்தில் இந்த பிரியாணி இலையை அதில் ஏதாவது ஒரு விளக்குனுடைய அந்த தீபச்சுடரில் காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த மஞ்சளும் பட்டைப்பொடியும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்று உள்பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது நீங்கள் வாசப்படிக்கு வெளியில் நிற்கணும், ஆனால் உங் நீங்கள் பார்க்குற அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹாலை பார்த்த மாதிரி நிற்கணும். இப்போ இந்த பொடியை நீங்கள் நல்லா வந்து ஃபோர்ஸாக ஊதி விடுங்க. நீங்கள் ஊதும்போது அது எல்லாமே உங்களுடைய வீட்டில் ஹாலில் வந்து பரவணும், அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஊதி விடுங்க. இது இரவு நேரம் ஆயிட்டதுனால இது இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வீடு வந்து பெருக்கக்கூடாது. மறுநாள் காலையில் எப்பவும் போல் வீடு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இதே நீங்கள் கூட்டி தள்ளிடலாம். இப்போ பிஸ்னஸ் வேறு இடத்துல செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு இன்னொரு பிளேட் எடுத்துகிட்டு அதுலேயும் இதே போல் மிக்சர் வந்து ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு பிரியாணி இலையை பயன்படுத்தி நீங்கள் அங்கே வந்துட்டு இதை ஊதி விடுற மாதிரி வரும். ரெண்டு இடத்துலையும் பண்ணணும்னா ரெண்டு ரெண்டு தனித்தனி தட்டுகள் பயன்படுத்தி செய்யுங்க. அற்புதமான சேர்க்கை கொண்ட இந்த நாளை யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோவையும் பாருங்கள். அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.